உங்களால் எல்லாவற்றையும் மாற்ற முடியாது. ஆனால் உங்களால் இன்னும் சிலவற்றை மாற்ற முடியும். இதோ ஆயிரக்கணக்கான நட்சத்திர மீன்களில் ஒன்றை மட்டும் காப்பாற்றிய ஒரு சிறுவனைப் பற்றிய கதை. ஒரு அதிகாலையில் ஒரு பெரிய புயலுக்குப் பிறகு ஒரு சிறுவன் கடற்கரையில் நடந்து கொண்டிருந்தான். ஆயிரக்கணக்கான நட்சத்திர மீன்கள் மணலில் சூரிய ஒளியில் காய்ந்து கிடப்பதைக் கண்டான். சிறுவன் மெதுவாக ஒரு நட்சத்திர மீனை எடுத்து கடலில் வீசினான். பல நட்சத்திர மீன்கள் மீதமிருந்த போதிலும் அவன் இதை திரும்ப திரும்ப செய்தான். ஒரு முதியவர் நடந்து வந்து தலையை ஆட்டி, இங்கே நிறைய நட்சத்திர மீன்கள் இருக்கின்றன. உன்னால் எல்லாவற்றையும் காப்பாற்ற முடியாது. ஏன் கவலைப்படுகிறாய் என்றார். சிறுவன் மற்றொரு நட்சத்திர மீனை எடுத்து கடலில் வீசி மென்மையாக சிரித்தான். அவன், அது அந்த ஒன்றுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியது என்றான். சிறிய செயல்கள் உண்மையான மாற்றத்தை கொண்டு வருகின்றனர். நீங்கள் உலகை மாற்றாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் ஒருவரின் உலகை மாற்ற முடியும். சிறிய செயல்களின் சக்தியை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள்.
சில சமயங்களில் ஒரு சிறிய உதவி கூட ஒரு அழகான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள், ஏனென்றால் அது ஒருவருக்கு முக்கியமானது. இன்று உங்கள் வாழ்க்கையில் யார் ஒரு சிறிய கருணைச் செயலால் வித்தியாசத்தை உணர முடியும்?